குழந்தை வளர்ப்புன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. பெற்றவர்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் உற்றவர்களுக்கும் சுற்றி இருப்பவர்களுக்கு கூட குழந்தை வளர்ப்பு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. டீனேஜ்ன்ற ப்ராப்ளம் வந்து ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ இருக்கிற டீனேஜர்ஸை நினைக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், எக்ஸ்போஷர்ஸ், எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. திருமணத்தில் வந்து எல்லாமே வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. இது தப்பு. அந்த நடுத்தர வயதுன்றது இருக்குல்ல, நம்ம வந்து வாழ்க்கையில வந்து அவ்வளவா வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படாத ஒரு பருவம். முதுமைன்ற ஒரு விஷயம் இப்போ வந்து ரொம்ப அதிகமாக பேசப்படுது. கலங்காதிரு மனமே. nammadoctor நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நலமா நலமே. நான் டாக்டர் டிவி அசோகன், மனநல மருத்துவர் பேசுகிறேன். இப்போ இந்த கோபம்ன்ற ஒரு உணர்ச்சியை பற்றி பேச வந்திருக்கேன். பொதுவாக நம்ம பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் வந்து அடிப்படையில் நம்ம வந்து ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்கும் நிலை தான் இந்த வாழ்க்கை. இன்டர் டிபெண்டன்ஸ் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த இன்டர் டிபெண்டன்ஸை நம்மளுடைய செயலால் கெடுத்துக்கிறோம். ஏதாவது நமக்கு பிடிக்காத விஷயங்கள், நாம் புரிந்து கொள்ளாத விஷயங்கள், நாம் வந்து சொல்கிறத மற்றவங்க கேட்காத பொழுது, அந்த சூழ்நிலையில் நமக்கு வந்து ஒவ்வாத பொழுது, கோபம்ன்ற ஒரு உணர்ச்சியில் நம்ம வந்து நம்மளுடைய மனக்குமுறலை கொட்டி விடுறோம். அதாவது வார்த்தைகளை கொட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து பின்னாடி ஃபீல் பண்ணுறோம். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்டராக்ஷன்ற உரையாடல், மனைவியாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், மகனாக இருந்தாலும், மகளாக இருந்தாலும், நண்பனாக இருந்தாலும், அல்லது நமக்கு சம்மந்தமில்லாத ஒரு புதிய மனிதராக இருந்தால் கூட ரெண்டு விஷயத்தின் அடிப்படையில் இருக்குது. ஒன்று, நாம் பேசுகிறோம். ரெண்டாவது, நாம் கேட்குறோம். அடிப்படையில் நம்ம வந்து அதிகமாக பேச விரும்புகிறோம், ஆனால் கேட்க விரும்புறதில்லை. நான் சொல்கிறத நீ கேட்குறியா அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு தப்பு செய்கிற மகனை மகளை திட்டுற அம்மாவோ அப்பாவோ, நீ கேட்டால் ஆகணும். அவன் தப்பே செஞ்சிருக்க மாட்டான், அவனை புரிஞ்சிருக்க மாட்டோம். ஆனால் நம்ம சத்தம் போட ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அந்த அடிப்படையில் நமக்கு வந்து கோபம் வரக்கூடிய சூழ்நிலையில் அந்த பிடிக்க முடியாத அந்த இடங்கள்ல என்னன்னா ரெண்டு விஷயம் இருக்குது, ரியாக்ஷன், ரெஸ்பான்ஸ். ரியாக்ஷன்றது எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா இம்மீடியட்டாக நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். யாராவது என்னை திட்டினாங்கன்னா ஏன் திட்டுறாங்க, எதுக்காக திட்டுறாங்க, அவங்க நார்மலாக இருக்காங்களா, இல்லை அவங்க வேறு ஏதாவது பதட்டமாக இருக்காங்களான்னு யோசிக்காமல் உடனடியாக நான் வந்து செயல்படுவது ரியாக்ஷன். அந்த ரியாக்ஷனில் நான் நினைக்கிறத பேசணும், ஆனால் ரியாக்ஷனில் நினைக்காத கூட நான் பேசுவேன். ரெண்டு தளங்களில் நம்ம இயங்குறோம். ஒன்று லாஜிக்கல் ரீசனிங், அறிவு தளம். ரெண்டாவது இமோஷ்னலாக தளம். இமோஷன் வந்து எப்போ வந்து பாசிட்டிவாகவும் அது வந்து இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். பாசிட்டிவாக இருக்கும்போது நமக்கு வந்து பலனளிக்குது, சில சமயம் பிரச்சனைகளாகவும் ஆகுது. ஆனால் நெகட்டிவாக தான் அதிகமாக பிரச்சனை வருது.
நம்ம வந்து இது வந்து ஏன் திட்டுறாங்கன்னு தெரியாமல் நம்மளும் திட்ட ஆரம்பிச்சிருவோம். அது ரியாக்ஷன். காரணங்களை புரிஞ்சு கொண்டு ஒரு ஆசிரியர் நம்மளை திட்டுறாரு, அப்பா திட்டுறாரு, இல்லை ஒரு நண்பன் திட்டுறான், இல்லை ஒரு பொது இடத்துல ஒரு மனிதர் திட்டுறாங்கன்னா எதுக்காக திட்டுறோம், நம்ம தப்பு பண்ணிட்டோமா, நம்ம அது அப்படின்னு யோசித்து அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து நம்ம ரியாக்ஷன் வந்து நம்ம கொடுக்குறோன்னா அது பேர் ரெஸ்பான்ஸ். இம்மீடியட்டாக வர்றது ரியாக்ஷன், கொஞ்சம் லேட்டாக வர்றது ரெஸ்பான்ஸ். ரெஸ்பான்ஸில் நமக்கு வந்து அந்த பொது அந்த கண்டிஷனுடைய நிலைமையுடைய முழு பரிணாமம் நமக்கு தெரியும், ரியாக்ஷனில் தெரியாது. குழந்தை வளர்ப்புன்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதாவது பெற்றவர்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் உற்றவர்களுக்கும் சுற்றி இருப்பவர்களுக்கு கூட குழந்தை வளர்ப்பு வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. குழந்தையை எப்படி வளர்க்கணும், இது ஒரு பெரிய கேள்வி. மனநல மருத்துவர்ன்ற முறையில் எங்ககிட்ட கேள்வி கேட்கும் பொழுது முன்பெல்லாம் இதுக்கு வந்து பதில் இருந்தது. இப்போ வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னா நிஜமாக சொல்லணும்னா அதுக்கு பதில் இல்லை. குழந்தைகள் வளர்கிறார்கள். நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம தான் வளர்க்கிறோம்ன்றது நினைக்கிறோம். அங்கே குழந்தைகள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா நிலைமைக்கு வரும்பொழுது அந்த கிரெடிட்டை அப்பாவும் அம்மாவும் எடுத்துக்கிறாங்க. அந்த குழந்தைகள் கொஞ்சம் தடம் மாறி தலம் மாறி கொஞ்சம் பிரச்சனைக்கு உள்ளாகும் பொழுது நம்ம வந்து என்னென்னா காரணங்களை வெளியில் தேடுறோம். இவன் சேர்க்கை சரியில்லை. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா போன தலைமுறையில் வந்து வேறு மாதிரி இருந்தது. குடும்ப சூழ்நிலை வந்து கூட்டு குடும்பமாக இருந்தது. ஒரு அம்மா மட்டும் இல்லாமல் ஒரு பாட்டி இருந்தது, ஒரு தாத்தா இருந்தாப்புல. பாட்டின்றது ஒரு பெரிய கதை சொல்லி, தாத்தான்றது ஒரு பழைய நூலகம். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது கூட அந்த அம்மா சொல்லும் தன்னுடைய மகளுக்கு, இந்த மாதிரி இது மாதிரி தான் இருக்குது, இந்த பல்லு முளைக்கும் போது இந்த பிரச்சனை வரும், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், இதை பற்றி பயப்படாத அப்படின்னு சொல்லணும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குற கதைகள் இருக்குல்ல, அடிப்படையாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கதை கேட்குறது வளர்ந்த நம்ம வாழ்க்கை, நம்மளுடைய எவல்யூஷன் பிரகாரம் பார்த்திங்கன்னா ஒரு அடிப்படையில் ஒரு பெண் வந்து ஒரு மூதாட்டி ஒரு கதை சொல்லி தான் நம்ம கும்பல் கும்பலாக நம்ம மைக்ரேட் ஆகி நம்ம கேதரர் ஹண்டர் சொசைட்டியில் இருந்திருக்கோம். நல்ல நல்ல கதைகள் அதெல்லாம் வந்து கேட்டு அந்த குழந்தைகளுடைய அப்சர்வேஷன், Lisining கெப்பாசிட்டி இதெல்லாம் நல்லா இருந்தது. தாத்தான்றது அவர் ஒரு சின்ன சின்ன ரெஃபரன்ஸ்லாம் காமிப்பார். ஆனால் இப்போ இருக்கிற நிலைமை வந்து எப்படின்னா அப்பாவும் அம்மாவுமே வந்து பிஸியாக இருக்காங்க. அவங்களே பேசிக்கிறது இல்லை. அவங்களே வந்து வாட்ஸ்அப்பில் ஒவ்வொருத்தரும் ஒரு அட்மினாக இருக்காங்க. சாப்பிடும்போது மட்டும் வந்து அப்போ கூட வந்து ஃபோனை வச்சுட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜை பார்த்துட்டே சாப்பிட்டுன்னு இருக்காங்க. எப்பயாவது வந்து தன்னுடைய குழந்தைக்கு வந்து ஒரு ஐபேடோ அல்லது ஒரு பர்த்டே பார்ட்டியோ கொண்டாடி பெரிய அளவில் வந்து ஒரு துணிமணிகளை எடுத்து கிடைக்கிறதெல்லாம் அமேசானில் வந்து தருவித்து அந்த குழந்தை சந்தோஷமாக இருக்குது, ஏன் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் தான் கேட்டு கொண்டு இருக்கிறாங்க. இது மிக மிக தவறான ஒரு விஷயம்.
எனக்கு கிடைக்காத, நான் படிக்க முடியாத, நான் கனவு கண்டு என்னால் அடைய முடியாத விஷயங்களை த என்னுடைய குழந்தை கண்டிப்பாக பெற வேண்டும்ன்றதை வந்து ஒவ்வொரு அப்பாவும் அம்மாவும் நினைக்கிறாங்க. இது மிக மிக தவறு. என்னன்னா, குழந்தைகளை புரிந்து கொள்வதற்கு அவங்களுடைய சூழல்ல பெற்றோர்கள் பொம்மைகளாக மாறினால்தான் குழந்தைகளுடைய உலகத்தை புரிஞ்சிக்க முடியும். அவங்க லெவலுக்கு நம்ம சிந்திக்கணும். நம்ம என்னன்னா, பொம்மை வாங்கும்போது கூட இது பத்து வருஷம் வருமா, அவன் கேட்பான் ஒரு பொம்மை, நம்ம அதை வாங்கி கொடுக்க மாட்டோம். நம்ம ஆசைப்பட்டு நமக்கு நம்ம அப்பா வாங்கி கொடுக்காத பொம்மையை அது வந்து என்னன்னா, இது வந்து நம்மளுடைய காலம் இல்லை, அடுத்தவங்களுடைய காலம் வரைக்கும் வரணுன்ற அளவெல்லாம் யோசித்து அதை விளையாடாமே போயிடும் அவன். நீங்கள் என்னன்னா, உங்களுடைய கனவுகளை குழந்தைகள் மேலே திணிக்காதீங்க. உங்களுடைய ஆசைகளை நிராசைகளை குழந்தைகள் மேலே சுமத்தாதீங்க. ஒரு டீனேஜ்ன்ற ப்ராப்ளம் வந்து ரொம்ப பயமாக இருக்குது இப்போ இருக்கிற டீனேஜர்ஸை நினைக்கும் பொழுது. ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், எக்ஸ்போஷர்ஸ், எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. நான் யார், நான் என்ன பண்ண போகிறேன், என்னுடைய அகடமிக் விஷயங்கள்லாம் என்ன, என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரி வேலைக்கு போகிறேன், இந்த மாதிரி சில கேள்விகள், அதில் வந்து சில குழப்பங்கள் வரலாம். ஒரு ஆணை பார்க்கும்பொழுது எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது, ஒரு பெண்ணை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது, ஒருடைய ஆணுடைய அருகாமை, அவங்க கூட ஒரு சேட் பண்ணுறது எனக்கு ஒரு சின்ன த்ரில்லாக இருக்குது, அல்லது வந்து செக்ஸ் சம்மந்தமான எண்ணங்கள்லாம் வருது, இது சரியா தவறா, நான் கெட்டவனாயிட்டேனா, அல்லது ஒரு ஃபிசியலாஜிக்கலாக மாஸ்டர்பேஷன்ற சுய இன்பம் ஆண்களிடையே இல்லை பெண்களிடையே இருக்கிறது கூட இது தப்பா, இது வந்து ஏதோ வந்து சில சமயம் வந்து சில நம்பிக்கைகள் இருக்குது, சில தவறான செய்திகளும் வந்து வருது, இதெல்லாம் வந்து ஆண்மை குறைபாடு ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், இதெல்லாம் யார் என்னை விளக்குறது, செக்ஸ் ஒரு பற்றி நினைக்கிறது தப்பா, செக்ஸை பற்றி எப்படி புரிஞ்சுக்கிறது, ஒரு பொண்ணுக்கிட்ட பழகிறது ஒரு ஆணுகிட்ட பழகிறது நட்பா உறவா, அல்லது எல்லாத்துக்கும் செக்ஸ் தான் அடிப்படையா, இன்னும் பிற கேள்விகள்லாம் வருது. இந்த கேள்விகள் அனைத்துக்குமே அந்த அடலசன் பீரியடில் இருக்கிற அந்த டீனேஜ் ஆணோ பெண்ணோ அவர்களாகவே சில விடைகளை கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு நண்பர்கள் மூலமாக, இணையம் மூலமாக, மற்றவர்கள் மூலமாக. அந்த கேள்விகளுக்கான விடைகள் சரியாக இருந்ததுன்னா ஒரு ப்ராப்பர் ஐடென்டிட்டி வருது. இல்லாட்டி ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டு ஒரு ஐடென்டிட்டி கிரைசிஸ் வந்து சில சமயம் எக்ஸ்ட்ரீம் குழப்ப நிலைமையில் ஒரு மைனர் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் சொல்லக்கூடிய நியூராட்டிக் கண்டிஷன்ஸ், ஒரு பதட்டம் வரலாம், நான் செய்கிறது தப்பு, ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கலாம். ஒரு பொண்ணு நேராக பார்த்தா எனக்கு ஒரு கெட்ட எண்ணங்கள் வருது, நான் ரொம்ப கெட்டவன் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு அவன் தாழ்வு மனப்பான்மையில் இல்லை வேறு விதமான மனப்பான்மையில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அல்லது இது வந்து ரொம்ப குழ குழப்பமாகி மனநலம் பாதிக்கப்பட்டு ஒரு மேஜர் மனநலம் பாதிப்புக்குள்ளாகலாம். அல்லது ஒரு இது வந்து பரவாயில்ல, இது வந்து நல்லா த்ரில்லிங்காக இருக்குது, யாரையோ ஏமாத்துறேன், சின்ன சின்ன கு குற்றங்கள் புரிகிறேன், செக்ஸ் விஷயங்களில் ஈடுபடுறேன், ரிஸ்க் எடுக்கிறேன், ஹை ரிஸ்க் செக்ஷுவல் ப்ராக்டிஸ்லாம் ஈடுபடுறேன், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, இந்த நிமிஷம் சந்தோஷமாக இருந்தால் பரவாயில்ல, எதிர்காலத்தை பற்றி எனக்கு வந்து ஒரியும் இல்லை. இந்த நிலைமையில் ஒரு பர்சனாலிட்டி ஆளுமை கோளாறுகள் மாறுபாடுகள் கூட இருக்குது. ஒரு மனநலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவிகித மனநல பிரச்சனைகள் வந்து இந்த டீனேஜ் பீரியடில் உருவாகுது. திருமணத்தில் வந்து எல்லாமே வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கும், இனிமேல் இனியெல்லாம் சுகமே அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. இது தப்பு. திருமணத்தில் வந்து காதலில் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்டது காதல். ஆனால் திருமணத்தில் அந்த ரெண்டு பேர் மட்டும் இல்லை, கணவன் மட்டும் இல்லை, மனைவி மட்டும் இல்லை, கணவனுடைய உறவினர்கள், மனைவியுடைய உறவினர்கள், கணவனுடைய நண்பர்கள், மனைவியுடைய நண்பர்கள், கணவன் சார்ந்த சமூகம், மனைவி சார்ந்த சமூகம், கணவன் சார்ந்த கலாச்சார பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி மனைவி சார்ந்த கலாச்சார பழக்க வழக்கங்கள். ஒரு மனுஷன் காலையில் வச்சிருக்கிற சித்தாந்தம் மாலை நேரத்தில் மங்கி போய் நீர்த்து போய் வேறு சித்தாந்தத்துக்கு போகிறோம். இது தப்புன்னு நினச்சிக்கிற விஷயம் ரைட்டாக இருக்குது, ரைட்டுன்னு நினச்ச விஷயங்கள் தப்பாக இருக்குது. பாதி யூடியூப்பில் அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு கணவனோ மனைவியோ இன்னொரு கலாச்சாரத்தை சார்ந்த, இன்னொரு குடும்பத்தை சார்ந்த, இன்னொரு பழக்க வழக்கங்களுக்கு உள்ளான ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ ஒரு சமூக உட்பிரிவுக்குலேருந்து வர பெண்ணுடையோ ஆணுடவோ அட்ஜஸ்ட் பண்ணி எப்படி வந்து வாழ்க்கை நடத்துறதுன்றது சிரமமான விஷயம். மேட் ஃபார் ஈச் அதர்லாம் வந்து நீங்கள் விளம்பரத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். உண்மையிலே என்னன்னா வாழ்க்கையில் முதல்ல திருமண வாழ்க்கையில் நல்லா வந்து நடக்க வேண்டிய விஷயம் அட்ஜஸ்ட்மெண்ட். எல்லார்ட்டையும் குறைகள் இருக்குது, கணவன்கிட்ட இருக்குது, மனைவிகிட்ட இருக்குது. அந்த அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. எதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க? குழந்தைகளுக்காக. இல்லை இந்த மனுஷன்கிட்ட வந்து நல்லா இருக்குது, சில பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது, ஆனால் பாசிட்டிவான விஷயங்கள் கொஞ்சம் பரவாயில்லை. நம்ம நினைக்கிறோம் வந்து நமக்கு வாய்த்தது தான் பேயின்னு நினைக்கிறோம். ஆனால் மற்றவங்க வீட்டில் சினிமாவில் கதைகளில் எல்லா கணவன்மார்களும் மனைவிமார்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் மாதிரி, இல்லை அடுத்த வீட்டில் இருக்கிற கணவனோ மனைவியோ ரொம்ப கருத்தொருமித்த தம்பதி மாதிரி நம்ம நினைக்கிறோம். அதெல்லாம் சும்மா. எல்லா மனிதர்களும் முகமூடிகள். நம்ம வந்து நம்மளை விட மோசமான நிலைமைக்கு அவங்க இருப்பாங்க. நமக்கு பார்க்கும்பொழுது அந்த சர்ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி முதல் பார்வையில் இந்த மாதிரி தான் நினைக்கிறோம். நம்ம கஷ்டங்கள் நிச்சயமாக வந்து ப்ராப்ளம் வரும். பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையை வளர்க்கும் போது ஒரு மூணு நாள் ஜுரம் வரும் குழந்தைக்கு, நாலு நாள் ஜுரம் சரியாகாது, டாக்டரும் வந்து சொல்ல மாட்டார், கடைசியாக வைரல் ஃபீவர்னு சொல்லுவார், அது வேறு விஷயம். ஆனால் அதுக்குள்ளே நம்ம வந்து நாலாவது நாளே கணவன் திட்ட ஆரம்பிச்சிட்டோம், நீ வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தது தப்பு, ஆமாம், நீங்கள் அந்த அன்னைக்கு வந்து வாக்கிங் கூட்டு போனது தப்பு, ஒவ்வொருத்தர் ஒருத்தர் நீ இந்த டயட்டை கொடுத்து அனாவசியமாக இதை வந்து கொடுத்துருக்கக்கூடாது. இவங்க அதாவது குழந்தைக்காக கணவனும் மனைவியும் சண்டை போட்டுப்பாங்க. அந்த நடுத்தர வயதுன்றது இருக்குல்ல, அது ஒரு நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து கொஞ்சம் அவ்வளவா வந்து முக்கியத்துவம் கொடுக்கப்படாத ஒரு பருவம். நான் சொல்கிறது ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது வயசு அப்படின்னு சொல்கிறத நடுத்தர வயதாக எடுத்துக்கலாம் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும். அந்த வயசில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரஸிவாக இருப்பாங்க வேலையில். அதனால் அப்புறம் வந்து பொருள் சேர்க்கணும், ப்ராப்பர்ட்டி வாங்கணும், பிள்ளைகள்லாம் ஒரு நிலைமைக்கு வந்திருப்பாங்க, ஸ்கூல் ஃபைனல்ஸ் வந்துட்டு அவங்கள காலேஜ் படிக்க வைக்கணும், ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. பலவிதமான பிரச்சனைகள் உடல் ரீதியாக மன ரீதியாக எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தால் கூட நம்ம பல உடல் உபாதைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் சார்ந்தது. அப்பாவுக்கு சுகர் இருக்குன்னா சான்சஸ் are high. ரொம்ப நம்ம வந்து ஒரு பயங்கரமான ஒரு எப்பொழுதுமே வந்து வேகம் வேகம்னு இருக்கும் பொழுது அந்த வேகத்துக்கு உண்டான ஆங்ஸைட்டி ப்ரோன் டிசார்டர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கே நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு செக்கிங் மெக்கானிசம் வச்சுருக்கணும். ஒரேடியாக நம்ம வந்து மெக்கானிக்கலாக வேலை செய்கிறது நிச்சயமாக நல்லது இல்லை. பழைய ரசனைகளை கொஞ்சம் வந்து மறுபடி ரீவிசிட் பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல் மனசு எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா மறுபடியும் வந்து அதே வேகத்தோட உத்வேகத்தோட மறுபடியும் செயல்பட முடியும். முதுமைன்ற ஒரு விஷயம் இப்போ வந்து ரொம்ப அதிகமாக பேசப்படுது. பொதுவாக நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்டில் வாழும் காலம் அதிகரித்திருக்கிறது. முன்னாடிலாம் வந்து கொஞ்சம் சின்ன வயசுலேயே வந்து எல்லாருமே இறந்துருந்தாங்க. இப்போ வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் உடல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கெல்லாம் வந்து மருந்துகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு நம்ம உயிர் வாழும் நிலைமை வந்து கொஞ்சம் தள்ளி போடப்பட்டு இருக்கிறது. இப்போ அடிப்படையில் ஒரு ஆணுக்கு வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. என்னன்னா முதல்ல வந்து நான் சொல்கிறது வந்து உங்கள் குழந்தைங்களை படிக்க வைங்க, வேலை வாய்ப்பு கொடுங்க, அவங்களுக்கு வேண்டிய வசதிகளை செஞ்சு கொடுங்க. உங்களுடைய மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ வயதான காலத்தில் health ரீசனுக்காக டாக்டர் ஹாஸ்பிட்டல் செலவுக்காக ஒரு கணிசமான தொகை வச்சுருங்க. உயில் எழுதாதங்க கூட நான் சொல்லியிருக்கேன் ஒரு இடத்துல. ஏன்னா உங்களுடைய நீங்கள் வந்து உங்கள் காலத்துக்கு அப்புறம் வந்து குழந்தைகள் பிரித்து கொள்ளட்டும். ஏன்னா உங்களுக்கு வந்து பென்ஷன் இருந்ததுன்னா பரவாயில்ல, அது வந்து அந்த நேரத்தில் அந்த சமயத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வயசான காலத்தில் பெரிய அளவு செலவு வரப்போகிறதில்லை, பெரிய கேட்ஜெட்ஸ்லாம் நீங்கள் வாங்கவும் போகிறதில்ல, உங்களுடைய வாழ்க்கை வட்டமும் வந்து சின்னதாக இருக்கும், செலவினங்களும் கம்மியாக இருக்கும். ஆனால் உங்களை வந்து எங்கேயோ போய் ஒரு கை நீட்டுற மாதிரி ஒரு மகன்கிட்டயோ மகள்கிட்டயோ மருமகள்கிட்டயோ மருமகன்கிட்டயோ கை நீட்டுற மாதிரி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா வாழ்ந்து இவங்க கிட்டலாம் நான் போய் நிற்க வேண்டிய நிலைமைன்றது இருக்குல்ல, அது வந்து உங்களை உரு குலைச்சிரும். அதனால் வந்து கொஞ்சம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தனிமை பழக வேண்டும். தனிமைனா நீங்கள் வந்து லோன்லினஸ் இல்லை. ஆரம்ப காலத்தில் முதுமை இருப்பவர்களுக்கும் முதுமையை வந்து அடைய போகிறவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன். லோன்லினஸ்னு ஒன்று இருக்குது, சாலிட்யூட்னு ஒன்று இருக்குது. லோன்லினஸ் வந்து எல்லாம் இருந்தும் யார்கிட்டையும் கனெக்ட் பண்ணாத ஒரு நிலைமை. அது வந்து சாலிட்யூட்ன்றது எல்லாம் இருந்தும் நான் வந்து அவர்கள் வந்து விலகி அதே சமயத்தில் நான் கம்ப்ளீட்டாக கனெக்ஷன் இருக்குது, ஆனால் நான் விலகி இருக்கேன். ஒரு ஏகாந்த நிலைமையில் கிரியேட்டிவாக என்னால் இருக்க முடியுது, என்னை இன்ட்ராஸ்பெக்ட் பண்ண முடியுது, என்னை உணர முடியுது. உங்களுடைய நிகழ்காலத்துக்கு காரணமானவருடைய நிகழ்காலத்தில் கொஞ்சம் ஒரு சந்தோஷத்தை உருவாக்குங்க. அவர் கூட கொஞ்சம் பேசுங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நான் அதுக்காக ஒரு மணி நேரம் அவர் கூட உட்காந்துருங்கன்னு சொல்லலை, ஒரு பத்து நிமிஷம் நடிக்க வேணாம், ஆத்மார்த்தமாக சும்மா வந்து ஒரு கைத்தாங்களா ஒரு கையை இது பண்ணி இல்லை தொட்டு நல்லா இருக்கீங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா வேறு என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லுங்க. இல்லை அவரை பேச விடுங்க, அவர் பேச விட்டு நீங்கள் கேளுங்க, நல்லாயிருக்கும்.